Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஓம் நமச்சிவாய. அருள்மிகு ஸ்ரீசுவர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் செம்பொனார் கோவில். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் 42வது சிவத்தலம் ஆகும். சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் பாடல் பெற்ற இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் மயிலாடுதுறையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் உள்ள இறைவன் சுவர்ணபுரீஸ்வரர், இறைவி மருவார் குழலி. அமைப்பு: கிழக்கு நோக்கிய நிலையில் அமைந்துள்ள மாடக்கோயில் பலிபீடம், நந்தி மண்டபத்தை கடந்து உள்ளே செல்லும் பொழுது வலப்புறத்தில் தெற்கு நோக்கிய நிலையில் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. மண்டபத்தில் சூரிய மகாகணபதி, சூரியலிங்கம், சந்திரலிங்கம், சுப்பிரமணியர், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். கோஷ்டத்தில் கோஷ்ட கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் சேத்திரகால பைரவர் சன்னதியும் நவக்கிரக சன்னதியும் உள்ளன. அடுத்து பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டி, வைஷ்ணவி, வராகி, மகேந்திரி, விநாயகர் மற்றும் சாஸ்தா ஆகியோரும் உள்ளனர். திருச்சுற்றில் பின்புறம் பிரகார பிள்ளையார், நால்வர், பாலசுப்பிரமணியர், கஜலட்சுமி ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. இப்பொழுது இந்த கோயிலின் ஸ்தல வரலாறை காண்போம். பிரம்மாவின் மானச புத்திரனான தட்சன் தன் மகள் தாட்சாயினியை இறைவன் சொர்ணபுரீஸ்வரருக்கு மணமுடித்து தருகிறார். பின் ஒரு சமயம் தட்சன் தனது அகந்தை காரணமாக தான் நடத்தும் ஒரு யாகத்திற்கு சிவனை அழைக்கவில்லை. சிவபெருமானை அழைக்காமல் இருந்த பொழுது தாட்சாயணியையும் சிவபெருமான் செல்ல வேண்டாம் என்று கூறுவதை மீறி தாட்சாயணி அந்த யாகத்தில் கலந்து கொள்ள செல்கின்றாள். இதனால் தன் தந்தை தட்சனை திருத்தி நல்வழிப்படுத்த தாட்சாயணி இத்தலத்திலிருந்து திருப்பரியலூருக்கு சென்ற பொழுது தட்சன் ஆணவத்தினால் சிவனையும் சக்தியையும் நிந்தித்து விடுகின்றார். தாட்சாயணி கோபம் கொண்டு தட்சனின் யாகம் அழிந்து போகட்டும் என்று சாபமிடுகின்றார். அத்துடன் சிவனிடம் தட்சனை தண்டிக்கும்படி வேண்டுகிறார். சிவனும் வீரபத்திரர், பத்ரகாளி ஆகியோரை தோற்றுவித்து யாகத்தை அழித்து தட்சனையும் சம்ஹாரம் செய்து விடுகின்றார். தாட்சாயணியும் சிவநிந்தை செய்த தட்சனின் மகள் என்ற பாவம் தீர வேண்டி இத்தலத்தில் பஞ்சாக்னி மத்தியில் கடும் தவம் புரிகிறார். சிவபெருமான் தாட்சாயணியை மன்னித்து மறுவார் குழலியம்மை என்னும் திருநாமத்துடன் இத்தலத்தில் என்னருகில் இருந்து அருளாட்சி செய் என்று அருள் பாலிக்கின்றார். இத்தலம் தாட்சாயணிக்கு அருள் புரிந்ததும் வீரபத்திரர் தோன்றியதுமாகிய சிறப்பினை உடையது. இக்கோயிலின் சிறப்புகள்: கோச்செங்கட் சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட இவ்வாலயம் கிழக்கு நோக்கிய திருவாயிலுடன் காணப்படுகிறது. கீழே 16ம் மேலே 16ம் இதழ்களை உடைய தாமரை போன்ற ஆவுடையில் மூலவர் சுயம்புலிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். சித்திரை மாதம் 7ஆம் நாள் முதல் 18ஆம் நாள் வரை 12 நாட்கள் காலையில் சூரியனின் கதிர்கள் மூலவரின் மீது படுவது மிகவும் சிறப்பாகும். சுயம்பு மூர்த்தியாக மகோத்தம லிங்கமாக அருள்கிறார் சிவன். வட்ட வடிவமான ஆவுடையார் உள்ள திருமேனி திருமாலாலும், சதுர வடிவமான ஆவுடையார் உள்ள திருமேனி பிரம்மாவாலும் பூஜிக்கப்பட்டதாக தல வரலாறு சொல்கின்றது. கருவறையில் லிங்கோத்பவர் இருக்கும் இடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். அம்பாள் மேற்கு நோக்கிய தனி சன்னதியில் காட்சி தருகிறாள். அம்பாள் சுகந்த குந்தளாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறாள். தமிழில் மறுவார் குழலியம்மை என்றும் அம்பாளை அழைக்கின்றார்கள். லட்சுமி இத்தல இறைவனை வழிபட்டு திருமாலை தன் கணவனாக அடைந்தாள். எனவே இத்தலத்திற்கு லக்ஷ்மிபுரி என்ற பெயர் வந்தது. இந்திரன் இங்குள்ள சூரிய தீர்த்தத்தில் நீராடி சிவனை பூஜித்து விருத்ராசுரனை வெல்ல வஜ்ராயுதம் பெற்றான். இதனால் இத்தலத்திற்கு இந்திரபுரி என்ற பெயரும் உண்டு. முருகப்பெருமான் இத்தல இறைவனை வழிபட்டு தாருகனை வதைத்ததால் இத்தலத்திற்கு கந்தபுரி என்றும் பெயர் உண்டு.
வட்ட வடிவமான ஆவுடையார் மேல் லிங்க உருவில் எழுந்தருளியுள்ள இத்தலமூர்த்தியான சொர்ணபுரீஸ்வரர் திருமாலால் பூஜிக்கப்பட்டவராகும். திருவிழா சித்திரை மாதம் 7ஆம் நாள் முதல் 18ஆம் நாள் வரை 12 நாட்கள் காலையில் சூரியனின் கதிர்கள் மூலவரின் மீது படுவது மிகவும் விசேஷம். இந்த நாட்களில் விசேஷ பூஜைகளும் 9 நாள் பெருந்தேர் விழாவும் சௌர மகோற்சவம் என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. ஆலயம் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். அமைவிடம் மயிலாடுதுறையில் இருந்து பொறையாறு செல்லும் பேருந்து பாதையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து நகர பேருந்து வசதியும் உண்டு. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.